Properties. அருமையான ஒரு இடம் வந்திருக்கு பார்த்துருங்க. ஒரு தோப்பு, ஒரு ஒன்றே கால் ஏக்கர் தோப்பு வந்திருக்கு. ஒரு ஏக்கரம் இருபது சென்டம் தோப்பு பார்த்துருங்க. எல்லாமே தோப்பு தான். தோப்பு தோப்புகள் நல்லா இருக்குது பார்த்துருங்க. ரோட்டு பார்த்தீங்கன்னா இது ஒரு பம்பு செட்டு, ஒரு போர் உண்டு. இது ரோடு. இது நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் நம்ம மண்டைக்காடு, நம்ம நாகர்கோவில் to குளச்சல் ரோட்டில் மண்டைக்காடு பக்கத்தில் இருக்குது பார்த்துருங்க. ஒரு ஏக்கரம் இருபது சென்டும் ஃப்ரண்டேஜ் அந்த காம்பவுண்ட்லேருந்து இது வரைக்கும் உண்டு. என்ன ஒரு தென்னு நிற்க பாருங்க, என்ன இந்த தென்னு வரைக்கும் உண்டு பார்த்துருங்க. ஒரு ஏக்கர் இருபது சென்ட் தென்னுகளெல்லாம் நல்லா இருக்குது பார்த்துருங்க. நல்ல எங்கண்ணா அங்கே வரோண்டா, நல்ல ஒரு பாதை வசதியோடு இருக்குது பார்த்துருங்க. தோப்புகள் நல்லா இருக்குது பாருங்கள். ஆனால் மூணு ஒரு சென்ட்டுக்கு மூணு லட்ச ரூபா கேட்குறாங்க. ஒரு சென்ட்டுக்கு மூணு லட்ச ரூபா கேட்குறாங்க பார்த்துருங்க. அருமையான ஒரு இடம். பிளாட்டு போட்டு விற்றாலும் போயிடும். இது எல்லாமே உங்களுக்கு வீட்டு மனையில் தான் இருக்குது. யாருக்காவது வாங்கி தோப்பாட்டு பயன்படுத்தணும்னு உண்டாங்க, போர் வசதியோடு இருக்குது பார்த்துருங்க. வாங்கி தோப்பு காட்டு பயன்படுத்தணும்னாலும் உங்களுக்கு பயன்படுத்திக்கலாம். அந்த பக்கத்தில் ரோடு பார்த்துருங்க, மெயின் ரோடு நான் உங்களுக்கு காட்டி தரேன். தென்னுகளெல்லாம் சூப்பராக இருக்குது. இதுலேருந்து ஒரு ரெண்டு வளை தாண்டியாச்சுன்னா உங்களுக்கு வந்து குளச்சல் டு ம மண்டைக்காடு ரோடு, ஒரு ஏக்கர் இருபது சென்ட். யாருக்காவது வாங்கணுன்னுன்னா இந்த லிங்கில் ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரை கண்டு நம்ம இங்கெல்லாம் உண்டு இல்லை இதெல்லாம். யாருக்காவது வாங்கணுன்னா இந்த லிங்கில் ஒரு நம்பர் கொடுத்துருப்போம், அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. அப்புறமா நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று பண்ணி விட்ருங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு உங்கள் ஃபேமிலியிலே யாருக்காவது இடங்களோ வீடுகளோ தோப்புகளோ ஏதாவது வாங்கணுன்னாலும் எங்கள் பைசல் ப்ராப்பர்ட்டியை கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு இதுலேருந்து ரெண்டு வலை தான் தாண்டணும் உங்களுக்கு main road, Colachel to Mandaikadu main road வந்துடும் பார்த்துருங்க. நல்ல அருமையான தோப்பு. யாருக்காவது வாங்கணுன்னா நம்ம பைசல் ப்ராப்பர்ட்டியை கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. Okay, thank you.